Welcome to ASPN Academy. இது தமிழ் வீடியோ. இதில் வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு கிராமர் பார்ட்டு பார்க்குறோம். அதாவது 6th Tamil new புக்கில் இருக்கிற டேர்ம் 3 இயல் 3, அதாவது கடைசி பார்ட்டு இதுதான். 6thலேயே வச்சு அந்த அணி இலக்கணம் தான் பார்க்க போகிறோம். இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். எதிலும் அழகை காண விரும்புவது மனிதர்களின் இயல்பு. நாம் நம்மை அணிகலன்களால் அழகுபடுத்திக் கொள்கிறோம். அதுபோல் கவிஞர்கள் தங்கள் கற்பனைகள் திறத்தாலும் புலமையாலும் தாங்கள் இயற்றும் பாடல்களில் அழகை சேர்க்கின்றனர். இதனை விளக்குவது அணி இலக்கணம் ஆகும். அணி என்பது அழகு என்பது பொருள். ஒன்றும் இல்லை, அணி இலக்கணம்ன்றது ஏன் வந்து உருவாச்சு அப்படின்னா, எப்படி நம்ம வந்து அணிகலன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, நம்ம போடுற ட்ரெஸ்ஸு, அந்த மேக்கப்பு, நம்ம ஜுவல்ஸு, இதெல்லாம் அணிகலன் சொல்கிறோம். அந்த அணிகலன் எதுக்காக போடுறோம்? இருக்கிறத இன்னும் கொஞ்சம் அழகுபடுத்துறதுக்காக. அதே மாதிரி வெறும் இலக்கண நடையோட ஒரு செய்யுள் எழுதுறதை விட அது கூட கொஞ்சம் இந்த அணியை சேர்த்து எழுதும்போது அந்த இலக்கணம், அந்த செய்யுள் வந்து இன்னும் அழகா இருக்கும். அதுக்காக தான் புலவர்கள் எல்லாமே இந்த மாதிரி அணி இலக்கணத்தை பயன்படுத்தினாங்கன்னு சொல்றாங்க. இதுல மெயினா தெரிஞ்சுக்க வேண்டியது அணி அப்படின்னா அழகு அப்படிங்கிறது பொருள். இதுதான் மீனிங். கவிஞர் தமது கருத்தை சுவையோடு சொல்வதற்கு உதவுவது அணி. மருந்தை தேனில் கலந்து கொடுப்பது போல் கருத்துக்களை சுவைபட கூறுவது அணியாகும். நம்ம சொல்லுவோம்ல, இப்ப யாருக்காவது டைரக்டா அட்வைஸ் பண்ணா பிடிக்காது. அதே இது ஒரு கதை மூலமா சொன்னோம்னா அவங்களுக்கு அட்வைஸ் பண்ண மாதிரியும் ஆச்சு, அவங்களும் அதை கேட்டுக்கிட்ட மாதிரி இருக்கும். அதே மாதிரி தான் ஒரு கருத்தை கட் அண்ட் ரைட்டா சொல்லும்போது செய்யுள்ள மற்றவங்களுக்கு அது பிடிக்காது. ஓகேவா? அப்ப என்ன பண்றாங்கன்னா, அது கூட கொஞ்சம் அணிகளை வந்து சேர்த்து அதை ஒரு நகைச்சுவையாவையோ இல்லை ஏதோ ஒரு இதோட கொடுக்கும்போது அது ஈஸியா மக்களை போய் சேரும் அப்படிங்கிறது வந்து கவிஞர்களோட கருத்து. எப்படி ஒரு மருந்துன்றது உடம்புக்கு கண்டிப்பா வேணும். ஆனா அதை குழந்தைய எடுத்துக்க மாட்டாங்க. அதை தேனில கலந்து கொடுத்தா அவங்களுக்கு எப்படின்னா அதோட கசப்பும் தெரியாது, நான் மருந்து கொடுத்த மாதிரியும் ஆச்சு. அது மாதிரி கொடுக்கறதுக்கு பேரு தான் அணி. அப்படிதான் வந்து பயன்படுத்தினாங்க அந்த காலத்துலன்னு சொல்றாங்க. இதுல இப்ப இந்த பகுதியில வந்து நம்மளுக்கு ரெண்டே ரெண்டு அணி மட்டும் கொடுத்துருக்காங்க. அப்புறம் போக போக மற்ற அணிகள் எல்லாம் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இயல்பு நவிற்சி அணி. ஒரு பொருளின் இயல்பை உள்ளது உள்ளபடியே அழகுடன் கூறுவது இயல்பு நவிற்சி அணி ஆகும். இதனை தன்மை நவிற்சி அணி என்றும் கூறுவர். பாருங்க, ஒரு பொருளை இயல்பா சொல்றது அதான் இயல்பு நவிற்சி. இருக்கிறத இருக்கிறதுபடியே அப்படியே சொல்றது. இப்ப நம்ம அழகுபடுத்தி சொல்றது, எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணி சொல்றதுதான் அணின்னு சொன்னோம் இல்லையா? அப்ப அதுக்கு முன்னாடி இருக்கிறத இருக்கிற மாதிரி சொல்றதும் ஒரு அணி தான். ஓகேவா? இயல்பா சொல்றதும் ஒரு அணி, அதுதான் இயல்பு நவிற்சி அணி. அதுக்கு இன்னொரு பேரும் இருக்கு, தன்மை நவிற்சி அணி. இதை அடிக்கடி கேட்பாங்க. தன்மை நவிற்சி அணி என அழைக்கப்படும் அணி எதுன்னு கேட்பாங்க. இல்லை இயல்பு நவிற்சி அணியோட இன்னொரு பெயர் என்ன அப்படின்னு கேட்பாங்க. இதை அதனால மார்க் பண்ணி வச்சுக்கோங்க.
இங்கே ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க பாருங்க எக்ஸாம்பிளுக்கு. தோட்டத்தில் மேயுது வெள்ளைப்பசு, அங்கே துள்ளி குதிக்குது கன்றுக்குட்டி. அம்மா என்குது வெள்ளைப்பசு, உடன் அண்டையில் ஓடுது கன்றுக்குட்டி. நாவால் நக்குது வெள்ளைப்பசு, பாலை நன்றாய் குடிக்குது கன்றுக்குட்டி. இது யாரோட பாட்டுனா கவிமணி தேசிய விநாயகரோட பாடல். ஏற்கனவே தேசிய விநாயகரோட பாடல் ஒன்று பார்த்துருப்போம், ஆசிய ஜோதி, ஆசிய தேசிய அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்கன்னு சொன்னேன், ஞாபகம் இருக்கா? இதுவும் தேசிய விநாயகரோட பாடல் தான். இதில் இந்த பாட்டில் நீங்கள் பாருங்கள், எந்த ஒரு இதுவும் எக்ஸ்ட்ரா வந்து அதை அழகுபடுத்தி சொல்கிறதுக்காக வார்த்தைகள் போட்டிருக்க மாட்டாங்க. நார்மலாக தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு, ஓகே, நார்மலாக அங்கே துள்ளி குதிச்சு விளையாடிட்டு இருக்கு கண்ணுக்குட்டி. இப்படி இயல்பாக நடக்கிற விஷயங்களை எந்த ஒரு அணி வார்த்தைகளையும் பயன்படுத்தாமல் சொல்றதுனால இது இயல்பு நவிற்சி அணிக்கு ஒரு எடுத்துக்காட்டு பாடல். இதே பாடலை தான்ப்பா கொடுப்பாங்க மேக்சிமம். இந்த பாட்டோட ஃபர்ஸ்ட் ரெண்டு லைனை கொடுத்து இதில் என்ன அணி இருக்குன்னு கேட்பாங்க. நீங்கள் வந்து அதை சொல்ல தெரியணும். இதே மாதிரியே வரும், வெள்ளை நிறத்தில் ஒரு பூனை எங்கள் வீட்டில் வளருது கண்டீர் அப்படின்னு ஒரு பாட்டு வரும். அதையும் இதையும் கன்ஃபியூஸ் பண்ணிடாதீங்க. அது வந்து பாரதியார் பாடல், இது வந்து கவிமணி தேசிய விநாயகரோட பாடல். இப்பாடலில் கவிஞர் பசுவும் கன்றும் ஒன்றுடன் ஒன்று கொஞ்சி விளையாடுவதை இயல்பாக எடுத்து கூறியுள்ளார். எனவே இது இயல்பு நவிற்சி அணியாகும். இது ஈஸியாக தான் இருக்கும், உங்களுக்கு எதுவும் கன்ஃபியூஸ் பண்ணாதுன்னு நினைக்கிறேன். அடுத்தது ரெண்டாவது கொடுத்துருக்குது உயர்வு நவிற்சி அணி. ஒரு பொருளின் இயல்பை மிகைப்படுத்தி அழகுடன் கூறுவது உயர்வு நவிற்சி. உயர்வு அப்படின்னு வந்துட்டாலே அதை கொஞ்சம் உயர்த்தி சொல்றது, நார்மலாக சொல்றதை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா வார்த்தைகளை போட்டு இன்னும் ரொம்ப உயர்வா சொல்றதுக்கு பேர் தான், மிகைப்படுத்தி சொல்றதுக்கு பேர் உயர்வு நவிற்சி. அந்த ஹெட்டிங்கோடு சேர்த்து நீங்கள் மேட்ச் பண்ணி படிச்சுக்கிட்டீங்கன்னா தான் அந்த இதை பார்க்கும்போது உங்களுக்கு இது எதுக்கு ரிலேட்டடாக இருக்குன்றதை ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். பாருங்க, அதுக்கு ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. குளிர் நீரில் குளித்தால் கூதல் அடிக்கும் என்று, வெந்நீரில் குளித்தால் மேலே கருக்கும் என்று, ஆகாச கங்கை அனல் உரைக்கும் என்று, பாதாள கங்கையை பாடி அழைத்தார் உன் தாத்தா என்று ஒரு தாய் தாலாட்டு பாடுகிறார். இதில் உயர்வு நவிற்சி அணி அமைந்துள்ளது. பாருங்க, இதுல குளிர்ந்த நீர்ல குடிச்சா கூதல் அடிக்கும்ன்றது நார்மல் வார்த்தை தான். வெந்நீர்ல குளிச்சா கருத்து போயிடுவாங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் கிடையாது. அதாவது அவங்க அந்த அளவுக்கு கூட தாங்காத அளவுக்கு உடம்பு வந்து சாஃப்டா இருக்கு அப்படின்றத அப்படி சொல்றாங்க. ஆகாச கங்கை அனல் உரைக்கும், ஆகாச கங்கை வந்தா கூட இது ஆகாச கங்கைன்னு ஒண்ணு இல்லவே இல்லை, ஓகேவா? அந்த மாதிரி எல்லாமே எக்ஸ்ட்ரா மிகைப்படுத்தி சொல்றதுனால இதை வந்து உயர்வு நவிற்சி அணின்னு சொல்றாங்க. இன்னொரு பாடல் கூட நம்ம தாய் மாமன் பாடல் ஒண்ணு பார்ப்போம், அதுலயும் அப்படிதான், ஓகேவா? அந்த மாதிரி எல்லாமே கிட்டத்தட்ட இந்த நாட்டுப்புற பாடல்கள் வந்து உயர்வு நவிற்சி அணி நிறைய இருக்கும். இவ்வளவுதான்ப்பா, இந்த ரெண்டு அணி தான் இந்த இதில் கொடுத்துருக்காங்க.
இது தவிர இதில் இருக்க புக் பேக்கையும் சேர்த்து இதிலே பார்த்துடலாம். இதில் வேறு புக் பேக்கு இதெல்லாமே எதுவும் தேவையில்லை. அகர வரிசைப்படுத்துக அப்படின்றது அ ஆ இ ஈ வரிசையில் நீங்கள் எழுதணும் ஒவ்வொரு வாட்டியும். ஆனால் இது வந்து ஒவ்வொரு வாட்டியும் கேட்பாங்கப்பா, அகர வரிசைப்படுத்துகன்னு சொல்லி ஒரு கொஸ்டினாக அது வரும். ஆனால் இங்கே கொடுத்துருக்க மாதிரி வெறும் உயிரெழுத்துக்களை வந்து அகர வரிசைப்படுத்துகிற மாதிரி இருக்காது, மெய் எழுத்துக்கள் வரிசையில் வரும். காக்கா இக்கு இங்கு இச்சுன்றதை நீங்கள் வந்து கண்டிப்பாக ஆர்டர் படி படிச்சுக்கணும். நிறைய பேருக்கு அது சொல்ல வராது. இக்குலேருந்து கடைசி இன் வரைக்கும் ஆர்டர் வைஸாக சொல்லணும். ஏன் அப்படின்னா வார்த்தைகள் கா தா நா ரா அப்படி இதில் தொடங்குற வார்த்தைகளை ஒரு 5 கொடுத்து அகர வரிசைப்படுத்த சொல்லி ஒவ்வொரு வாட்டியும் கொஸ்டின் கேட்பாங்க. அடுத்தது இது ஒரு கதை மாதிரி கொடுத்துருப்பாங்க, ஓவியம் வரைய சொன்னாங்க அப்படின்னு சொல்லி. அதில் வந்து பாயிண்ட்டாக எதுவும் இல்லை, நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது ஜஸ்ட் ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. இதில் இருக்க கலைச்சொல் அறிவோம் மட்டும் பார்த்துருங்க. மனித நேயம் ஹுமானிட்டி, கருணை மெர்சி, உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை டிரான்ஸ்பிளான்டேஷன், நோபல் பரிசு நோபல் பிரைஸ், சரக்குந்து அப்படின்னா லாரி. ஓகேவா? லாரிக்கு சரக்குந்து அப்படிங்கிறது ஒரு பேர். சரக்கு எடுத்துகிட்டு போகிறதுனால உந்து அப்படின்னா உந்து வண்டின்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி சரக்கு எடுத்துகிட்டு போகிறதுனால. அதே இது மகிழுந்து அப்படின்னு இருக்கு. மகிழுந்து அப்படின்னு எதை சொல்லுவாங்கன்னா காரை சொல்லுவாங்க. கார் தான் மகிழுந்து. அதே இது பேருந்து அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு தெரியும் பெரிய வண்டி, அதனால பேருந்து பஸ்ஸு. ஓகேவா? இதெல்லாமே உங்களுக்கு தெரியும், இது கூடயே சேர்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, இதோட 6th ஃபுல்லாகவே முடிஞ்சதுப்பா. நம்ம திரும்பியும் 7th டாப்பிக்கில் இருக்கிற இதெல்லாம் பார்க்கலாம் அடுத்த வீடியோவில். Okay, thank you.